அனைவருக்கும் பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் ராமகிருஷ்ணனின் அன்பின் வணக்கங்கள். அஸ்மத் குருப்யோ நமஹ, அஸ்மத் பரமகுருப்யோ நமஹ, அஸ்மத் சர்வகுருப்யோ நமஹ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ, ஸ்ரீமத் வரவரமுனி நமஹ, ஸ்ரீமத் குரங்குமுனே நமஹ. பேரருளாள எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம், ஜீயர் திருவடிகளே சரணம். இன்றைக்கான ராசிக்கான பலாபலன்களை பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இன்றைய பஞ்சாங்க விவரங்களையும் கிரக நிலவரங்களையும் கிரக மாற்றங்களையும் நாம பார்த்துடலாம். இன்று கலியப்தம் 5125, சாலிவான சகாப்தம் 1946, பசலி 1434, கொல்லம் வருஷம் 1200, நிகழும் மங்களகரமான ஸ்வஸ்தி ஸ்ரீ குரோதி வருஷம் தட்சணாயனம் சரத்ருது, விருச்சிக கார்த்திகை மாதம் 1ஆம் நாள் சனிக்கிழமை. இதற்கு சரியான ஆங்கில தேதி 16 நவம்பர் 2021. இன்று தேய்பிறை பிரதமை இரவு மணி 1:39 வரைக்கும் இருக்கு. அதன் பின் திதியை. கிருத்திகை நட்சத்திரம் இரவு மணி 9:30 வரைக்கும் இருக்கு. அதன் பின் ரோஹிணி நட்சத்திர யோகம் நல்லா இருக்கு. பரிகம் நாம யோகம், பாலவகரணம். இன்றைக்கு விஷ்ணுபதி புண்ணிய காலம். மாதாந்திர தர்ப்பணம் செய்பவர்கள்லாம் இன்றைய நாளில் செய்து கொள்ள வேண்டியது கார்த்தீக பகுல பிரதமை, கிருத்திகை விரதம், அப்புறம் பூஜை, அது எல்லாமே இன்றைக்கு தான். இன்றைக்கு முடவன் முழுக்கு, இன்றைக்கு கரிநாள். முடிந்த வரைக்கும் இன்றைய நாளில் எந்த ஒரு விஷயத்தையும் செய்வதை தவிர்ப்பது நல்லது. அகசு நாழிகை 28:46, தியாஜம் நாழிகை 9:48. இன்றைய புண்ணிய திதி கார்த்திகை மாதம் தேய்பிறை பிரதமை, நேத்திரம் 2 ஜீவன் 1. இன்றைய விருச்சிக லக்ன இருப்பு நாழிகை 5:30, சூரிய உதயம் காலை 6:06. இன்றைய ராகு காலம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. யமகண்டம் மதியம் 1:30 மணி முதல் 3 மணி வரை. குளிகை காலை 6 மணி முதல் 7:30 மணி வரை. சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்றைய கிரக நிலவரங்களை நாம் பார்த்துடலாம். ரிஷபராசியில சந்திரன், குரு பகவான் வக்ரலவையில், கடகராசியில செவ்வாய், கன்னியா ராசியில கேது, விருச்சிக ராசியில சூரியன் மற்றும் புதன் வக்ரலவையில், தனுர் ராசியில சுக்கிரன், கும்பராசியில சனி, மீன ராசியில ராகு என கிரகங்களுடைய சஞ்சாரமானது அமைந்திருக்கிறது. இன்றைய நாளினை பொறுத்தமட்டில் எந்த விதமான கிரக மாற்றங்களும் இல்லை. நாம கொடுத்திருக்கக்கூடிய கிரகநிலையானது வாக்கிய பஞ்சாங்கத்தினை அடிப்படையாக கொண்டது. உங்கள் ராசிக்கான பலாபலன்களை பார்க்கும்போது விதி மதி கதி என்று பார்த்து கொள்ள வேண்டியது. அதாவது லக்ன ரீதியாக, ராசி ரீதியாக உங்களுடைய ஜனனகால ஜாதக கட்டத்துல சூரியன் எந்த ராசியில இருக்காரோ அதுதான் கதி.
அது ரீதியாக நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டியது. மேலும் உங்களுடைய ஜாதகப்படி உங்களுக்கு என்னென்ன தசாபுத்தி நடக்கிறது, தசாநாதனுடைய சாரம் என்ன, அவருடைய ஆதிபத்தியம் என்ன, பார்வை என்ன, அதற்கு தகுந்த மாதிரி பலன்களையும் பரிகாரங்களையும் பார்த்து கொள்ள வேண்டியது, செய்து கொள்ள வேண்டியது. இனி உங்கள் ராசிக்கான இன்றைக்கான பொதுவான பலாபலன்களை பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளை நாம் எடுத்துட்டோம் அப்படின்னா அனைத்து காரியங்களுமே மிகப்பெரிய அனுகூலத்தை, நல்ல மாற்றத்தை, ஏற்றத்தை, முன்னேற்றத்தை கொடுக்கும். எந்த விஷயமும் உங்களுக்கு அனுகூலமா இன்னைக்கு நடக்க போறது. பல காரியங்களிலும் இருந்து வந்த தடங்கல்கள், சிக்கல்கள் அனைத்துமே விலகும். குடும்பத்துல ஒரு நல்ல சந்தோஷமான ஒரு சூழல் அது எல்லாமே இன்னைக்கு கிடைக்கும் அப்படின்னு நாம் நம்பலாம். தொழில் சார்ந்து, உத்தியோகம் சார்ந்து மிகப்பெரிய நன்மைகளை இன்று நீங்கள் பெறுவீர்கள். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கடன் சம்பந்தமான விஷயங்கள் ஒரு அனுகூலத்தை கொடுக்கும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் உத்தியோகத்தில் நல்ல மாற்றங்கள் வந்து சேரும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருளாதாரத்துல ஒரு நல்ல ஏற்றம், அருமையான முன்னேற்றம் என்று கிடைக்கும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 1, 3, 9. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, பச்சை. ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் வீடு, மண், மனை சார்ந்த யோகங்கள் நமக்கு கிடைக்கும். அது மாதிரி தடைபட்டிருந்த கல்வியினை மீண்டும் உங்களால் தொடர முடியும். தாயார், தாய் வழி உறவினருடன் இருந்து வந்த மன கருத்து வேறுபாடுகள் நீங்க பெறுவீர்கள். மனதில் இருக்கக்கூடிய வீண் பயம், கவலை ஆகியவை விலகும். எல்லா காரியங்களிலும் இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகப் பெறுவீர்கள். அது மாதிரி சுபகாரியங்கள் அனைத்தும் நல்லபடியா நடக்கும். சுணங்கி கிடந்த காரியங்கள்லாம் மீண்டும் வேகம் பெறும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள், உறவினர்களால் அனுகூலம் உண்டாகும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை ஏற்படும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய சுணக்க நிலை விலகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 6, 9. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை. மிதுனராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளிலே எல்லா காரியங்களுமே மிகப்பெரிய அனுகூலத்தை கொடுக்க போறது. ஒரு தைரியம், தன்னம்பிக்கையோட எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் செய்ய முடியும். சுபகாரிய செலவுகள் என்று உண்டாகும். பயணங்கள் திட்டமிட்டபடி ரொம்ப அற்புதமா நமக்கு நடக்க போகுது. அது மாதிரி வெளியூர் வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய தகவல்கள், நீங்க ஏதாவது ஒன்று எதிர்பார்த்து காத்திருந்தீங்கன்னா அதெல்லாம் நமக்கு இன்றைக்கு ரொம்ப அனுகூலமா கிடைக்கும். பொதுவாக அற்புதமான ஒரு நாள் மிதுன ராசிக்கு.
மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுணங்கி கிடந்த காரியங்கள் மீண்டும் வேகம் பெறும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுப விரய செலவுகள் உண்டாகும். அந்த மாதிரி பயணங்கள்லாம் நல்லபடியா இருக்க போறது உங்களுக்கு. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு மண் மனை சார்ந்த யோகங்கள் உண்டாகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 3, 5. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் பச்சை. கர்க்கடக ராசி என்பவர்களுக்கு நீசபங்க ராஜயோகம் கிடைக்குது. ராசியில செவ்வாய் நீசமா இருக்கார், ஆனா ராசிநாதன் சந்திரன் உச்சமா இருக்கார். நீசபங்க ராஜயோகம் நமக்கு கிடைக்குது. ஒரு அற்புதமான ஒரு நாள். பொருளாதாரத்துலலாம் ஒரு நல்ல ஏற்றம் முன்னேற்றம் கிடைக்கும். குடும்பத்திலலாம் இருக்கக்கூடிய சிக்கல்கள் அனைத்துமே விலகப் பெறுவீர்கள். மனதிற்குள் ஒரு நல்ல புத்துணர்ச்சியோடு இன்றைய நாளினை நீங்கள் எதிர்கொள்வீர்கள். எல்லா விதமான நலன்களும் வளங்களும் பலங்களும் உங்களுக்கு வந்து சேரும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோக பலன்கள், அதிர்ஷ்ட பலன்கள், மாற்ற பலன்கள் உண்டாகும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுணங்கி கிடந்த காரியங்கள்லாம் மீண்டும் வேகம் பெறும். ரொம்ப அற்புதமா இருக்குன்னு சொல்லலாம். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தைகளுக்காக, குடும்பத்தினருக்காக நீங்கள் எடுக்கக்கூடிய பிரயத்தனம், முயற்சி அனைத்துமே வெற்றி பெறும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 5, 6. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள், வெள்ளை மற்றும் பச்சை. சிம்மராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளிலே ராசிநாதன் 4ஆம் இடத்துக்கு இன்னைக்கு மாறுறார். கேந்திரங்கள் ரொம்ப பலமா அற்புதமா அமைஞ்சிருக்கு. முடிவுக்கு வர முடியாமல் இருந்த பல முக்கியமான காரியங்களில் இன்றைக்கு ஒரு முக்கியமான முடிவுகள் எடுக்க முடியும். தேவையான நேரத்தில் தேவையான உதவிகள் கிடைக்கும். தொழில் சார்ந்து, உத்தியோகம் சார்ந்து இருந்து வந்த சுணக்க நிலை அனைத்துமே விலகும். கோச்சார சந்திரன் என்ற நாள் முழுவதும் என்ன பண்றாருன்னா ராசிநாதன் சூரியனுடைய சாரம் வாங்கி சஞ்சாரம் பண்றார். இதெல்லாம் உங்களுக்கு ஒரு பெரிய அனுகூலம். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முயற்சிகள்ல இருக்கக்கூடிய தேக்க நிலை அனைத்தும் விலகும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தடைபட்டிருந்த கல்வியினை மீண்டும் உங்களால தொடர முடியும். ரொம்ப சிறப்பா அற்புதமா அமைஞ்சிருக்கு. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு மண் மனை சார்ந்த யோகங்கள் உண்டாகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 1, 3, 9. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, சிவப்பு மற்றும் நீலம். கன்னியாராசி அன்பர்களுக்கு திரிகோணம் ரொம்ப பலமா இருக்கு. 5ஆம் இடத்தை குரு பார்த்துடுறார், செவ்வாய் பார்த்துடுறார். 9ஆம் இடத்துல சந்திரன் குரு இணைவு, ராசியை குரு பார்க்கிற தன்மை, அது மாதிரி 9ஆம் இடத்தை புதன் பார்க்கக்கூடிய தன்மை. அற்புதமான ஒரு நாள். எல்லா காரியங்களும் உங்க மனசுக்கு ஏற்ற மாதிரி நல்லபடியா நடக்கும். நீண்ட நாட்களா இழுபறியா அந்த காரியங்கள்லாம் நல்லபடியா கிடைக்க போறது. சுபவிரய செலவுகள் உண்டாகும். நியூ இன்வெஸ்ட்மெண்ட் உங்களால் இன்னைக்கு பண்ண முடியும். ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு நாள். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோக பலன்கள் உண்டாகும். ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முயற்சிகள்ல இருக்கக்கூடிய தேக்க நிலை அனைத்தும் விலகும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய மாற்றங்கள் இன்று வந்து சேரும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 5, 6. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, நீலம் மற்றும் பச்சை. துளாராசி அன்பர்களுக்கு சந்திராஷ்டமம் போயின்னு இருக்கு. தொழில் சார்ந்து உத்தியோகம் சார்ந்து கடுமையான பணிச்சுமை இன்னைக்கு கிடைக்கும். ஒரே நேரத்துல பலவிதமான வேலைகளை செய்ய வேண்டிய சூழல்கள் இன்று உண்டாகலாம். கொஞ்சம் பொறுமையா கவனமா எந்த ஒரு விஷயத்தையும் பார்த்து பக்குவமா செய்யணும். அவசரம், பதட்டம், படபடப்பு அதெல்லாம் கூடாது. நிதானம், பொறுமை, கவனம் என்பது அவசியம். அந்த மாதிரி கொஞ்சம் குடும்பம் சார்ந்த விஷயங்களை நீங்க கொஞ்சம் நீக்கு போக்கா விட்டு கொடுத்து நடந்துக்கிறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் சார்ந்து கடுமையான பணிச்சுமை இருக்கும். அது மாதிரி சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேக்க நிலை அனைத்தும் விலகும். இன்றைய நாள் விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனம் அவசியம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 1, 6, 9. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள், நீலம் மற்றும் வெள்ளை. விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளிலே ஜனனகால சந்திரனுக்கு கோச்சார சந்திரன் சமசப்தமம். ரொம்ப அற்புதமான ஒரு நாள். அதாவது நண்பர்கள், உறவினர்கள், வாழ்க்கை துணை இவர்கள் அனைவரின் மூலமாகவும் மிகப்பெரிய நன்மைகள் உங்களுக்கு விளையும். எல்லா காரியங்களிலும் இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகப் பெறுவீர்கள். பல வழிகளிலும் முன்னேற்ற பாதையில் நீங்கள் இன்று செல்வீர்கள். நிறைய வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு நிறைய கிடைக்கும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு லாப முன்னேற்றம் அதிகரிக்கும். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை உண்டாகும். சகோதர சகோதரிகளால் நன்மைகள் ஏற்படும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுபகாரியங்கள் இருக்கக்கூடிய தடங்கல்கள் அனைத்தும் விலகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 3, 6, 9. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் நீலம்.
தனுர் ராசி அன்பர்களே, இன்றைய நாளிலே ஜனனகால சந்திரனுக்கு கோச்சார சந்திரன் ஷஷ்டாஷ்டகத்துல பயணம். ஆனா ராசிநாதன் கூட இருக்க, அது ஒரு பெரிய நமக்கு ஒரு அனுகூலம். ராசிநாதனுடைய பார்வை நமக்கு ரொம்ப அனுகூலமா அமைஞ்சிருக்கு. அப்ப யோக பலன்கள், அதிர்ஷ்ட பலன்கள்லாம் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்க போறது. பல வழிகளிலும் நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு கிடைக்கும். எந்த விஷயத்தையும் கொஞ்சம் யோசனை பண்ணி பண்ணணும். ஸோ திட்டமிடாம பண்ணும்போது நமக்கு சில தோல்விகள் வரலாம். அதை கொஞ்சம் நீங்க கவனமா இருந்துக்கணும். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் உத்தியோகத்துல நல்ல மாற்றங்கள் வந்து சேரும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கொடுத்த வாக்கினை உங்களால காப்பாற்ற முடியும். ரொம்ப அற்புதமா அமைஞ்சிருக்கு. பொருளாதாரத்துலலாம் ஏற்றம் கிடைக்கும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனம் அவசியம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 1, 3, 9. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, நீலம் மற்றும் மஞ்சள். மகர ராசி அன்பர்களுக்கு தொட்டதெல்லாம் துலங்கும். நிலராசிகள் என்று சொல்லக்கூடிய ரிஷபகன்யா மகரம் மூணுமே இன்னைக்கு ரொம்ப பலமா நமக்கு அமைஞ்சிருக்கு. நிச்சயமா ஒரு பெரிய முன்னேற்றம் உங்களுக்கு இன்றைக்கு கிடைக்க போறது. அதாவது இதெல்லாம் நம்ம வாழ்க்கையில நடக்குமா அப்படின்னு சொல்லி நீங்க யோசிச்ச நல்ல காரியங்கள் எல்லாம் இன்னைக்கு நமக்கு நடக்க போறது. பல காரியங்களிலும் இருக்கக்கூடிய தடங்கல்கள் விலகும், நல்ல மாற்றங்கள் வந்து சேரும், புதிய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு லாப முன்னேற்றம் அதிகரிக்கும். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை ஏற்படும். ஒரு விஷயத்தை எடுத்துட்டு அந்த விஷயத்தை தெளிவா உங்களால செஞ்சு முடிக்க முடியும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள், உறவினர்களால் அனுகூலமான ஒரு தன்மை காணப்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 5. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை. கும்பராசி அன்பர்களுக்கு கேந்திரங்கள் ரொம்ப பலமா அமைஞ்சிருக்கு. தொழில் ஸ்தானம் ரொம்ப ரொம்ப பலமா இருக்கு. தொழில் ஸ்தானத்தில் சூரியன் புதன் உட்கார்ந்துட்டு இருக்காங்க, ரொம்ப நல்லா இருக்கு. குரு சந்திரனுடைய பார்வை ரொம்ப அனுகூலமா இருக்கு. அதனால தொழில் உத்தியோகத்துல தான் ஒரு முக்கியமான முடிவுகள் எடுக்கிறதா இருந்தா அடுத்து வரக்கூடிய 2-3 நாட்கள்ல எடுத்துருங்க. ஒரு புதிய தொழில் ஆரம்பிக்கலாமா, இல்லை புதிய உத்தியோகத்துக்கு முயற்சி பண்ணலாமா, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் உடனடியா அடுத்த 2-3 நாட்கள்ல நீங்க முடிவெடுக்கிறது உங்களுக்கு நல்லது. பல வகையிலும் மிகப்பெரிய நன்மைகள் விளையும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுபவிரய செலவுகள் உண்டாகும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு, மண், மனை சார்ந்த யோகங்கள் ஏற்படும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழப்பங்கள் இல்லாம எல்லா காரியங்களிலும் தெளிவான முடிவுகள் எடுக்க முடியும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 3, 6. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, வெள்ளை மற்றும் நீலம்.
மீனராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளிலே தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். அது மாதிரி உடல் ஆரோக்கியம் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். உடல் ஆரோக்கியம் ரொம்ப நல்லா இருக்கும். அது மாதிரி நீண்ட நாட்களாக நீங்க எதிர்பார்த்த காரியங்கள்லாம் இன்னைக்கு நல்லபடியாக நடக்கும். கடன் சம்பந்தமான பிரச்சனைகள் அதுலேருந்து உங்களால் சுலபமாக வெளியில வர முடியும். பொருளாதாரத்துல நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். மெயினாக அந்த மனசுல ஒரு ஸ்ட்ரெஸ் இருந்தது பாருங்க, ஒரு மாசமா, ஐப்பசி மாசம் ஃபுல்லாவே அந்த ஸ்ட்ரெஸ் எல்லாமே நமக்கு இன்றைக்கு விலக போறது. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முயற்சிகள் அனைத்தும் பலிதமாகும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு, மண், மனை சார்ந்த யோகங்கள் ஏற்படும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பலவிதமான நன்மைகள், அதிர்ஷ்டம், யோகம், பாக்கியம் ஏற்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 1, 3, 9. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, வெள்ளை மற்றும் மஞ்சள். உங்கள் அனைவருக்கும் பெருங்குளம் ராமகிருஷ்ணன் ஜோசியரின் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். வரக்கூடிய 2025 3 முக்கியமான பெயர்ச்சி அமைஞ்சிருக்கு. குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி. இந்த 2024 நமக்கு குரு பெயர்ச்சி மட்டும்தான் இருந்தது. ஸோ இந்த 2025 அப்படிங்கிறது உங்களுடைய ஜாதகப்படி என்னென்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும். அதுவும் ஒரு ஜாதகத்தை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதுல வந்து நம்ம 4 முக்கியமான விஷயங்களை ஆராயணும். முதல்ல லக்னம், அது எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி நாம ஆராயணும். ரெண்டாவது ராசி உங்களுக்கு எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி ஆராயணும். மூணாவது கதி, அதாவது சூரியன் இருக்கக்கூடிய ஒரு ராசி. இதோட மட்டும் இல்லாம தசாபுத்தி அப்படி நமக்கு எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கறதோட மட்டும் இல்லாம இந்த கோச்சார ரீதியா நாம எடுத்து ஆய்வு பார்த்து பலன்கள் சொல்லணும். ஸோ நிறைய பேர் நிறைய விஷயங்களுக்காக நீங்க எதிர்பார்த்து காத்திருந்திருக்கலாம். திருமணம் சம்பந்தமான விஷயங்கள், குழந்தை பிறப்பு சம்பந்தமான விஷயங்கள், தொழில் உத்தியோகம் சம்பந்தமான விஷயங்கள், இதெல்லாம் எப்படி நமக்கு இருக்க போறது. இப்போ 2025 சனி ராகுவோட இணைவு வேற வரப்போறது, இதெல்லாம் உங்களுக்கு என்ன மாதிரி இம்பாக்ட் உங்க ஜாதகத்துக்கு கொடுக்க போறது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு சந்தேகங்கள் நிறைய இருக்கலாம். கீழே காணக்கூடிய இமெயிலுக்கோ அல்ல வாட்ஸ்அப்புக்கோ நீங்கள் வந்து உங்களுடைய ஜாதக டீட்டெயில்ஸை அனுப்பி வைங்க. அதாவது பேரு, பிறந்த தேதி, நேரம், ஊர், இதை நீங்கள் அனுப்பி வைங்க.
இது கண்டிப்பாக கட்டண சேவை தான். ஸோ கட்டணத்தை பொறுத்தவரை நம்ம இவ்வளவு நிர்ணயம் பண்ணுறது கிடையாது, அவங்கவுங்க விருப்பப்படி தான் நாம் வாங்கிட்டு இருக்கோம். ஸோ அதனால் உங்களுடைய ஜாதகத்தை பர்சனலாக பார்க்கணும் அப்படின்னா அந்த கீழே காணக்கூடிய 2025 எப்படி இருக்கும் அப்படின்னு நீங்கள் பார்க்கணும்னா கீழே காணக்கூடிய இந்த வாட்ஸ்அப்புக்கோ அல்லது மொபைலுக்கோ அல்லது இமெயிலுக்கோ நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.